Welcome to Jane quiz. இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் டாபிக் மாநில உருவாக்கம் சரத்து 1 முதல் 4. இந்த டாப்பிக்கில் 2016லேருந்து 2023 வரைக்கும் கேட்கப்பட்ட கேள்விகளை பார்க்க போகிறோம். இது டாபிக் 4. இது வரைக்கும் நம்ம பாலிட்டியில் 3 topic wise previous year question பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாநில உருவாக்கம் சரத்து 1 முதல் 4. மாநில மறுசீரமைப்பு குழுவின் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் 1955. ஜார்க்கண்ட், உத்தராஞ்சல் மற்றும் சத்தீஸ்கர் ஆகிய 3 புதிய மாநிலங்கள் உருவாக்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் 2000. இந்திய அரசியலமைப்பின் 1ஆம் விதி இந்தியாவை எவ்வாறு குறிப்பிடுகிறது? ஆன்சர் மாநிலங்களின் ஒன்றியம். மாநில சீரமைப்பு சட்டம் இயற்றப்பட்டது. ஆன்சர் நவம்பர் 1956. மிசோரம் ஒரு முழு மாநிலமாக அந்தஸ்து பெற்ற ஆண்டு? ஆன்சர் 1987. ஜம்மு மற்றும் காஷ்மீரின் அரசியலமைப்பு பின்பற்றப்பட்ட வருடம்? ஆன்சர் 1957. சிக்கிம் இந்திய யூனியனில் எப்பொழுது சேர்க்கப்பட்டது? ஆன்சர் 1975. விதி 370இன் படி சிறப்பதிகாரம் வழங்கப்பட்டது. ஆன்சர் ஜம்மு மற்றும் காஷ்மீர். கீழ்கண்ட எந்த கூற்று உண்மையானது? அசாம் 10 பாராளுமன்ற தொகுதிகளை பெற்றுள்ளது. அருணாச்சல பிரதேசம் 2 பாராளுமன்ற தொகுதிகளை பெற்றுள்ளது. இமாச்சல பிரதேசம் 7 பாராளுமன்ற தொகுதிகளை பெற்றுள்ளது. புதுச்சேரி 2 பாராளுமன்ற தொகுதிகளை பெற்றுள்ளது. ஆன்சர் அருணாச்சல பிரதேசம் 2 பாராளுமன்ற தொகுதிகளை பெற்றுள்ளது.
யாருடைய தலைமையின் கீழ் மாநிலங்களின் மறுசீரமைப்பு ஆணையம் ஏற்படுத்தப்பட்டது? ஆன்சர் பசல் அலி. எந்த அரசியலமைப்பு திருத்தத்தின் மூலம் சிக்கிமின் இணை அந்தஸ்து ஒழிக்கப்பட்டு இந்திய ஐக்கியத்தின் 22வது மாநிலமாக மாற்றியமைக்கப்பட்டது? ஆன்சர் 36வது அரசியலமைப்பு திருத்தம். பின்வரும் மாநிலங்களில் எது சட்ட விதி 370உடன் தொடர்பு கொண்டது? ஆன்சர் ஜம்மு காஷ்மீர். டேஸினால் மொழிவாரி மாநிலங்கள் உருவாக்கத்தை ஆய்வு செய்வதற்காக தார் ஆணையம் அமைக்கப்பட்டது. ஆன்சர் அரசியல் அமைப்பு நிர்ணய சபையின் தலைவரால். 1953ஆம் ஆண்டு ஆந்திர பிரதேசம் உருவாக்கப்பட்ட பின்னர் 1956ஆம் ஆண்டு மாநில மறுசீரமைப்பு சட்டப்படி எந்த இரு தென்னிந்திய பகுதிகள் தமிழ்நாட்டுடன் இணைக்கப்பட்டது? ஆன்சர் குமரி மாவட்டம் மற்றும் செங்கோட்டை. கீழ்கண்ட நிகழ்வுகளை கருத்தில் கொள்க. 1. இந்தியாவில் நான்காவது பொதுத் தேர்தல். 2. ஹரியானா மாநிலம் அமைத்தல். 3. மைசூரை கர்நாடக மாநிலமாக பெயரிட்டது. 4. மேகாலயா மற்றும் திரிபுரா முழு மாநிலங்களாக மாறுதல். மேற்கண்ட கூற்றுகளை கால கிரம வரிசைப்படி சரியான வரிசை எது? ஆன்சர் 2, 1, 4, 3. கீழ்கண்ட வாக்கியங்களை கவனிக்கவும். தெலுங்கானா இந்தியாவின் 29வது மாநிலம் ஆகும். தெலுங்கானா கர்நாடகா மாநிலத்திலிருந்து பிரிந்தது. இதன் தலைநகரம் 10 ஆண்டுகளுக்கு ஹைதராபாத் ஆகும். கே. சந்திரசேகர் ராவ் இதன் முதல் முதல்வர் ஆவர். கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றிலிருந்து சரியான விடையை தேர்வு செய்யவும். ஆன்சர் ஏ மற்றும் சி சரியானது.
தெலுங்கானா இந்தியாவின் 29வது மாநிலமாக உருவான ஆண்டு? ஆன்சர் 2014. மதராஸ் என்ற பெயர் சென்னை என அதிகாரப்பூர்வமாக மாற்றப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் 1996. எந்த அரசியலமைப்பு விதியின்படி ஜம்மு மற்றும் காஷ்மீர் மாநிலம் அதற்கென்று தனி அரசியலமைப்பை பெற்றுள்ளது? ஆன்சர் விதி 370. அரசியலமைப்பின் எந்த அட்டவணை ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்தை வழங்கியுள்ளது? ஆன்சர் 370. பின்வரும் விதிகளில் எது புதிய மாநிலத்தை உருவாக்க பாராளுமன்றத்திற்கு அதிகாரத்தை அளிக்கிறது? ஆன்சர் விதி 3. கீழ்கண்டவற்றில் எது இந்தியாவின் மாநிலமாகும்? ஆன்சர் கோவா. மைசூர் மாநிலம் எந்த ஆண்டு கர்நாடகா என்று பெயர் மாற்றப்பட்டது? ஆன்சர் 1973. இந்திய அரசியலமைப்பு சட்ட விதி ஒன்றின்படி இந்திய நிலப்பரப்பு எவ்வாறு வரையறுக்கப்பட்டுள்ளது? மாநில அரசுகள், யூனியன் பிரதேசங்கள், இந்திய அரசாங்கத்தால் நிலப்பரப்பு பகுதிகள் எந்த நேரத்திலும் சேர்க்கப்படலாம். மாநில அரசுகள், யூனியன் பிரதேசங்கள் மற்றும் இந்திய அரசாங்கத்தால் நிலப்பரப்பு எந்த நேரத்திலும் சேர்க்கப்படலாம். ஆன்சர் மாநில அரசுகள், யூனியன் பிரதேசங்கள் மற்றும் இந்திய அரசாங்கத்தால் நிலப்பரப்பு எந்த நேரத்திலும் சேர்க்கப்படலாம். ஜம்மு காஷ்மீர் அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த ஆண்டு? ஆன்சர் 26 ஜனவரி 1957. ஜம்மு காஷ்மீர் மாநிலம் எந்த விதியின்படி தனி அரசியலமைப்பை பெற்றுள்ளது? ஆன்சர் விதி 370. மிசோரம் மாநிலம் டேஸ் மாகாணம் ஆகும். ஆன்சர் வடகிழக்கு.
கோவா, டாமன் மற்றும் டையூ மறுசீரமைப்பு சட்டத்தின் மூலமாக கோவா மாநிலமாக ஆன ஆண்டு? ஆன்சர் 1987. ஜம்மு காஷ்மீர் அரசியலமைப்பை உருவாக்கியது? ஆன்சர் அரசு நிறுவிய அரசியலமைப்பு நிர்ணய சபை. மேகாலயா எந்த மாநிலத்தினுள் சுயாட்சி மாநிலமாக உருவாக்கப்பட்டது? ஆன்சர் அசாம். கீழ்கண்டவற்றில் 1950இல் இந்திய நிலப்பரப்பின் பகுதி டி நிலமாக இருந்தது எது? ஆன்சர் அந்தமான் நிக்கோபார் தீவுகள். கீழ்கண்டவற்றில் தனி அரசியலமைப்பினை கொண்ட மாநிலம் எது? ஆன்சர் ஜம்மு காஷ்மீர். மொழி அடிப்படையில் உருவாக்கப்பட்ட முதல் இந்திய மாநிலம் எது? ஆன்சர் ஆந்திர பிரதேசம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் சரத்து 370 எதனை பற்றி குறிப்பிடுகிறது? ஆன்சர் ஜம்மு காஷ்மீரில் தன்னாட்சி. பத்மஸ்ரீ விருது பெற்ற இந்தியாவின் முதல் திருநங்கை யார்? ஆன்சர் நர்தகி நடராஜ். 1948இல் அமைக்கப்பட்ட முதலாவது மொழிவாரி மாகாண ஆணையத்தின் தலைவர்? ஆன்சர் SK தார். முதல் மொழிவாரி மாநிலம் எது? ஆன்சர் ஆந்திரா. வங்கதேசத்துடன் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் மாநிலம்? ஆன்சர் திரிபுரா. இந்திய அரசியல் சாசனத்தின் முதல் விதி இந்தியாவை ஒன்றிய மாநிலங்கள் என்றழைக்கிறது. இந்திய அரசியலமைப்பிலிருந்து 370வது சரத்து எப்பொழுது நீக்கப்பட்டது? ஆன்சர் 5 ஆகஸ்ட் 2019. கேரளா மாநிலம் உருவாக்கப்பட்ட வருடம்? ஆன்சர் 1956.
பஞ்சாப் மாநிலம் பஞ்சாப் மற்றும் ஹரியானாவாக பிரிக்கப்பட்டது எப்பொழுது? ஆன்சர் 1966. கீழே காணப்படும் பட்டியல்களை பொருத்துக. பிறகு சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். மாநிலம் கேரளா, நாகாலாந்து, மகாராஷ்டிரம், ஹரியானா. தோற்றம் வருடம் 1963, 1966, 1956, 1960. கேரளா 1956, நாகாலாந்து 1963, மகாராஷ்டிரம் 1960, ஹரியானா 1966. Answer option B. பின் வருவனவற்றை பொருத்துக. சட்டங்கள் வருடம். பெண்களுக்கான தேசிய திட்ட செயல்பாடு, தேசிய பெண்கள் சட்டத்திற்கான ஆணையம், உடன்கட்டை ஏறுதல் தடுப்பு சட்ட ஆணையம், பெண்களை தகாத முறையில் பிரகரித்தல் சட்டம். வருடம் 1990, 1976, 1986, 1987. பெண்களுக்கான தேசிய திட்ட செயல்பாடு 1976. தேசிய பெண்கள் சட்டத்திற்கான ஆணையம் 1990. உடன்கட்டை ஏறுதல் தடுப்பு சட்ட ஆணையம் 1987. பெண்களை தகாத முறையில் பிரகரித்தல் சட்டம் 1986. Answer option A. எதுக்காக ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸையும் நாங்கள் அதில் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அந்த கொஸ்டின்ஸ் வந்து எப்படி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகவும், அது எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் தான். இப்போ வரைக்கும் நம்ம பாலிட்டியில் topic wise previous year question part 4 வரைக்கும் பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இதில் ரிப்பீட்டட் கொஸ்டின் 370 விதி, ஜம்மு மற்றும் காஷ்மீர், இந்த கொஸ்டின் ரிப்பீட்டட் கொஸ்டினாக அடிக்கடி கேட்டிருக்காங்க, அதை நல்லா பார்த்துக்கோங்க. Thank you for வாட்சிங். Please subscribe my channel. Thank you.